அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 87வது பாடல். செயற்கரிய செயலை செய்து புகழ் பெற. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. பாடலின் பொருள்: அபிராமி, நெற்றிக்கண் கொண்டு மன்மதனை எரித்த எம்பிரானாகிய சிவபெருமானின் அழியாத யோக விரதத்தை எவ்வுலகத்தவரும் பழிக்குமாறு அவனது இடது பாகத்தில் இடம் கொண்டு ஆள்பவளே, எளியேனாகிய என் கண்களிலும் என் செயல்களிலும் வாக்கும் மனதிற்கும் எட்டாத நின் திருவுருவமே தோன்றி காட்சியளிக்கின்றதே. திருச்சிற்றம்பலம்.